அனைவருக்கும் வணக்கம். தேடல்கள் முடிவதில்லை யூடியூப் சேனல். நான் உங்கள் ஏஎஸ்கே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, உங்கள் ஆழ்மனதை ஏமாற்றி துன்பத்தை போக்குவது எப்படி. இந்த டைட்டில் பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, என்னடா இது கம்பி கட்டுற கதையாக இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் இது கம்பி கட்டுற கதையெல்லாம் கிடையாது, முற்றிலும் உண்மை. நீங்கள் இது நான் வரைக்கும் நிறைய பார்த்துருப்பீங்க. சப்கான்ஷியஸ் மைண்ட் இங்கிலீஷில் சொல்லியிருப்பாங்க, ஆழ் மனதுன்னு தமிழில் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கூகுளில் இப்போ போய் சர்ச் பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு ஆழ் மனதை அறிவது எப்படி, ஆழ் மனதின் அற்புத சக்தியை பெறுவது எப்படி, ஆழ் மனதை அடக்குவது எப்படி, the power of subconscious mind, இந்த மாதிரி நிறைய டைட்டிலில் நிறைய வீடியோ வந்திருக்கு. ஆனால் அந்த அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருப்பாங்க, ஆழ் மனதுங்கிற ஒரு பெரிய சக்தி, அது ஒரு பயங்கரமானது, அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், அது எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், நமக்கு துன்பம் வராது, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு என்ன இருக்குன்னா ஒரு ஒரு பெரிய விஷயமா தோணும். இதெல்லாம் நம்மளால் முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோன்னா, ஆழ் மனது ஒன்றுமே இல்லைங்க, அது ஒரு குழந்த மாதிரி. நீங்கள் ஒரு குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு போய் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறீங்களா? குழந்தைகிட்ட போய் நீ சாப்பிடல அப்படின்னா உனக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும், வெயிட்டு குறையும், வெயிட் லாஸ் ஆகிரும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உணர் உடம்புல எனர்ஜி இருக்காது, இப்படியெல்லாம் நீங்கள் போய் குழந்தைகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தால் அது என்ன சொல் சாப்பிடுமா? கண்டுக்கவே கண்டுக்காது. அதே மாதிரி தான் நம்ம ஆழ் மனசு. அப்போ அந்த குழந்தைகிட்ட போய் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைய நிலாவை காட்டி, அங்கே யாராவது போனாங்கன்னா பூச்சாண்டின்னு எதையாவது காட்டுவோம், ஏதாவது ஒரு நாய்க்குட்டி, ஒரு பூனைக்குட்டி, எதையாவது ஒரு கரடி பொம்மை, இந்த மாதிரி எதையாவது ஒன்றை காமிச்சு ஏமாற்றி நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு அம்மா சோறு ஊட்டிடும். அதே மாதிரி தான் நம்ம நம்மளுடைய ஆழ்மனதை ஏமாற்றி, அந்த ஆழ்மனதை நம்ம ஏமாற்றி நம்மளுடைய காரியத்தை சாதிக்கணும். ஆழ்மனதை எப்படி ஏமாத்துறது அப்படின்னா, ஆழ்மனதை நம்ம நம்ப வைக்கணும். ஆழ்மனதை நம்ப வைக்கிறது எப்படின்னா, இப்போ நம்ம எதையாவது ஒன்று சொல்லி ஆழ்மனதை நம்ப வைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆழ்மனதுக்கு ஒரு ஃபார்முலா நம்ம கிரியேட் பண்ணிடணும். நம்மளுடைய துன்பங்கள் இருந்தால் நம்ம விடுதலை ஆகிறதுக்கு ஒரு ஃபார்முலா கிரியேட் பண்ணி அந்த ஃபார்முலாவை ஆழ் மனதிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அந்த ஃபார்முலா நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்கள் ஆழ் மனது ஹாப்பி ஆகிரும், துன்பத்திலிருந்தெல்லாம் விடுதலை ஆகிரும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த ஃபார்முலா என்ன, அது எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆழ்மனதை புதுசாலாம் எதுவும் நம்ப வைக்க தேவையில்லை. ஏற்கனவே சில விஷயத்தில் நம்ம ஆழ்மனதை நம்பிட்டு தான் இருக்கோம். அதை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். சில சமயம் நம்ம என்ன பண்ணுவோம், தலைவலிக்குது அப்படின்னா ஒரு டீ சாப்பிட்டா தலைவலி சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. சில மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா யார்கிட்டையாவது மனம் விட்டு பேசுனா மனசு கஷ்டமாக போயிடும், கஷ்டமெல்லாம் சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆழ் மனது நம்பிட்டு இருக்கு, அவங்களோட பேசணும்னா கஷ்டம் சரியாக போகும் அப்படி. அந்த கஷ்டம் எங்கே இருக்குது? அந்த கஷ்டம் அப்படியே தான் இருக்கும்.
கஷ்டம் எங்கேயுமே போகாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு ஐம்பதனாயிரம் ரூபா தரணும். உங்ககிட்ட சுத்தமாகவே பணம் இல்லை. அப்போ என்ன நீங்களாக யோசிச்சிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், ஒரு மாதிரி மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அப்போ என்ன நினைப்பீங்க, பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நான் என் ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வரேன், கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆயிரும் அப்படின்ட்டு நீங்கள் போய் அவங்ககிட்ட பேசுவீங்க. அவங்ககிட்ட பேசுகிறப்ப அவங்க உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஐம்பதனாயிரம் பணம் கொடுக்குறாங்களா? கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பாங்க, இல்லை கொஞ்சம் ஃப்ரீயாக ஏதாவது அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். அப்போ இன்றைக்கி இங்கே வீட்டுக்கு வருவீங்க, அதே மாதிரி நாளைக்கு ஐம்பதனாயிரம் ரூபா அவங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துடுவீங்க. அது எப்படி வருது என்ன வருது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. ஆனால் நீங்கள் ஒரு நம்பிக்கை, அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னா நமக்கு அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி தான் நம்ம இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஒரு பிரச்சனையிலிருந்து எல்லாமே நம்ம விடுபடணும் அப்படிங்கிறப்ப நம்ம மனசை நம்ம என்ன பண்ணோம், ஒரு அதுக்கு ஒரு நம்பிக்கையை விளைவிக்கும், நம்பிக்கை கொடுக்கணும். நம்ம மனசுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அதாவது நம்பிக்கை எப்படி கொடுக்குறோம், பயங்கரமாக ஃபார்முலா அது இதுன்னெல்லாம் சொல்லணும்னா நம்ம அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். சிம்பிளாக நம்ம என்ன பண்ணோம்னா அதை ஏமாற்றி வைக்கிறோம். எப்படி ஏமாத்துறோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு வச்சுக்கங்களேன். நீங்கள் ஏதாவது ஒரு கடவுள், எந்த கடவுளாக கூட இருக்கட்டும், இப்போ எந்த மதமாக கூட இருங்க, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஜீசஸ் கும்பிடுங்க, அல்லாஹ் ப்ரேயர் பண்ணுங்க, முருகர், சாய்பாபா, சிவன், விநாயகர், இந்த மாதிரி எந்த கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தாலும் ஓகே தான். ஏதாவது ஒரு கடவுள், உங்களுக்கு எந்த கடவுள் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறப்ப அந்த எந்த கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறக்கோ அந்த கடவுளுடைய பத்து பாட்டு, உங்களுக்கு நல்லா பிடிச்ச பாட்டு பத்து பாட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு எப்போ எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்போ அந்த பத்து பாட்டையும் நீங்கள் அந்த பாட்டை போட்டு கேளுங்க. அது எப்படி கேட்கணும் அப்படின்னா, ஹெட்செட் வச்சுக்கணும். நீங்கள் மொபைலில் கேட்குற மாதிரி இருந்தால் ஹெட்செட் வச்சுக்கணும். மொபைலே கேளுங்க, அதான் பெஸ்ட்டு. ஹெட்செட் போட்டுக்கோங்க. ஹெட்செட் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கண்ணை மூடிக்கிங்க. கண்ணை மூடிட்டு அந்த பாட்டை போட்டு விட்டு அந்த பாட்டை ஃபீல் பண்ணணும். பக்கத்தில் என்ன நடக்குது, யாராவது பேசுகிறாங்களா, எதுவுமே உங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த பாட்டை ஃபீல் பண்ணணும். நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வேறு எதையுமே யோசிக்காதீங்க. அந்த பாட்டோட அப்படியே ஒன்றிடுங்க. உங்கள் ஆள் மனசுக்குள்ளே அந்த பாட்டு போய் அப்படியே உள்ளேருந்து வர்ற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும், டெம்பரவரியாக குறைஞ்ச மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாங் கேளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு வேறு சாங் கேட்காதீங்க. நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதே சாங்கை திரும்ப திரும்ப கேளுங்க. அதே மாதிரி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி காலையில் எந்திரிங்க. காலையில் எந்திரிச்ச உடனே இந்த சாங் இதை கேளுங்க. நீங்கள் டெய்லி ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய சாங் கேளுங்க. அந்த கேட்குறப்ப உங்கள் ஆழ் மனசில் அப்படியே பதிஞ்சிட்டே இருக்கணும். கே அதை கேட்குறப்பயே உங்கள் மனசு ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணணும். அதை மட்டும் கேட்டுட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும். டெய்லி காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய சாங் கேட்டுக்கிட்டு உங்கள் மனதை ஹாப்பியாக வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு எப்பயாவது நார்மலாக இடையில ஸ்ட்ரெஸ் ஆகுது, யார் மேலே கோபம் வருது, இல்லை ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை, உங்களுக்கு ஏதாவது ஒர்க்கு நடக்கலை, என்ன பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிற சமயத்தில் அதே சாங் எடுத்து அதே மாதிரி போட்டு கேட்டு பத்து நிமிஷம் கேட்டுட்டு நீங்கள் அந்த ஒர்க்கை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும். உங்கள் பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ உங்களுக்கு அடிக்கடி கோபம் வருது அப்படின்னா கோபம் வர்றப்பெல்லாம் இந்த பாட்டை கேளுங்க. இதை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளுக்கு நாள் உங்கள் கோபம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சாங் கேளுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது மந்த்ரா, உங்களுக்கு பிடிச்ச மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தை டவுன்லோட் பண்ணி அதை கூட கேட்கலாம். டெய்லி டெய்லி கேட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். இல்லை எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் சாங் கேட்க வேணாம், மந்திரம் கேட்க வேணாம். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மியூசிக், எந்த மியூசிக் ரொம்ப பிடிக்குதோ அந்த மியூசிக் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மியூசிக்கை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மியூசிக்கை டெய்லி கேளுங்க. காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் கேளுங்க. இப்படியே கேட்டு கேட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் இதை கன் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்டோர் ஆகிரும். உங்களுக்கு அது ஸ்டோர் ஆகிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுக்கடுத்து எப்போ நம்ம இந்த மந்திரம் இல்லை சாங் இல்லை மியூசிக் ஏதாவது ஒன்று போட்டோம் அப்படின்னா நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆகிரும். Thank you.